அனைவருக்கும் வணக்கம். அன்பு நண்பர்களே, உலகெங்கும் வாழுகின்ற இறை நேசர்களே, அன்பர்களே, நண்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களோடு கூடிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னடா எல்லா வீடியோவுக்கும் ஒரே மாதிரி வணக்கம் சொல்ல நினைக்கிறீங்க? இது ஒரு பாணி ஆயிடுச்சு. நான் அந்த ஆரம்பிக்கும் போதே அதை சொல்லும் போது தான் ஒரு எந்தூசியாசம் வரும், ஒரு உற்சாகம் வரும் எனக்கு. அதனால உங்களுக்கு அந்த வார்த்தைகளை சொல்றேன், போர் அடிச்சா மன்னிச்சு கொள்ளுங்க. ரைட், இன்று நாம் பார்க்க போவது மீனராசி. மீனராசி அன்பர்களுக்கு சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு பெருசா இல்லை. 2026 கவனமாக இருக்கணும். ஏன்? ஜென்ம சனி, ஏழரை சனியில நடுப்பகுதி நடக்குது, ஜென்ம சனி. குரு 4ஆம் இடத்துல ஆவரேஜில் இருக்கான். ராகு 12ஆம் இடத்துல விரயத்துல இருக்கான். கேது 6ஆம் இடத்துல இருக்கான். கேது மட்டும் ஓரளவுக்கு உதவி செய்யக்கூடிய, மற்றும்படி பெரிய அளவிற்கு முன்னேற்றம் இல்லாத நிலை 2026. ஆனால் இதை மாற்றி அமைத்து வாழ்க்கையில ஜெயிக்க வேணும்னா உங்க முயற்சிகள் தான் அதுக்கு காரணமாக இருக்கும். புரியுதுங்களா? ஆகவே ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒவ்வொரு முயற்சியும் கவனமா வைக்கணும். குறிப்பா உடல்நல பிரச்சனைகள் 2026 நிறைய பேருக்கு உடல்நல பிரச்சனை போய் மரணத்தை சந்தித்து வரக்கூடிய சூழ்நிலைகளை சிலர், எல்லாருக்கும் இல்லை, சிலருக்கு நடக்கும். சிலருக்கு இந்த 2026 மரணத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்து கொண்டிருக்கு. ரொம்ப கவனமாக இருங்க. தெய்வ நம்பிக்கை அலாதியா உங்களுக்கு தேவை. தெய்வத்தினுடைய ஸ்தலத்திற்கு அடிக்கடி போங்க. உள்ளத்தை தூய்மையா வச்சிருங்க. யாரையும் தூற்றாதீங்க. உங்களுக்கு அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. சிம்ம ராசியும் மீன ராசியும் கடுமையான சோதனைக்குரிய காலகட்டங்கள். கவனமாக இருக்கணும். எல்லாருக்கும் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு பொய் சொல்ல நான் விரும்பல. இருப்பதை அந்த கிரகங்களுடைய நிலையை அணிந்து நான் சுருக்கமா சொல்றேன். அது விரிவான பலன்கள் முன்னாடி போட்டிருக்கேன். ஆகவே சனியினுடைய பாதிப்பு ரொம்ப இருக்கும், அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆகவே விவேகமா செயல்படுங்க. எடுத்தோம் கௌத்தமுன்னு எந்த காரியத்தையும் பண்ணாதீங்க. குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள், குடைச்சல்கள், கணவன் மனைவி பிரச்சனை, பிரிவினைகள், இது எல்லாமே வரும். அப்ப பொறுமையும் நிதானமும் விவேகமும் இருந்தால் இதுல இருந்து நீங்க தற்காத்துக் கொள்ளலாம். உங்க கையில தான் இருக்கு. தொழிலை பொறுத்தளவுல பரவாயில்லாம போகும். தொழிலை பொறுத்தவரை பரவாயில்லாம போகும். சில நேரங்கள்ல கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். இருந்தாலும் தொழில்துறையில ரொம்ப மட்டமான காலம்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் குரு எங்க இருக்காரு?
4ஆம் இடத்துல இருக்காரு. ஓரளவு நட்பயன்களை கொடுப்பாரு. அந்த வருமானத்திற்கான நட்பயன்களை கொடுப்பாரு. சகோதர உறவுகள் எல்லாம் வந்து வலுப்பெறக்கூடிய ஒரு காலம் 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால. ராகு வந்து 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால செலவு தான். வீண் செலவுகளை இந்த காலகட்டங்களில் நிறைய வரும். உடல் உபாதைகள் உங்களுக்கு, உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு, நண்பர்களுக்கு, வேண்டியவர்களுக்குன்னு நீங்க உதவி செஞ்சு அதன் மூலமாக பணங்கள் விரயமாகக்கூடிய விஷயங்கள் வந்து இருக்குது. சுப விரயங்கள் குறைவாகவும் வீண் விரயங்கள் வந்து அதிகமாகவும் வரக்கூடிய காலமாக இந்த 2026 உங்களுக்கு அமையப்போகுது. கவனமாக இருக்கணும். கேது மட்டும் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால சில நற்பயன்களை உங்களுக்கு வந்து கொடுப்பார். இந்த வருமானம், தொழில் விஷயங்கள்ல ரொம்ப அடிபடாம இருக்கும். இந்த காலகட்டங்கள்ல வந்து சொந்தமா தொழில் யாரும் தொடங்க வேண்டாம். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணாதீங்க இந்த காலகட்டத்தில். ஏன்னா சுத்தமா சரியில்லாத காலகட்டம். 2026 மீனராசி அன்பர்கள் எந்த புதுசா இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாதீங்க, தொழிலும் ஆரம்பிக்காதீங்க. ஏற்கனவே செய்யற தொழிலை செய்யுங்க. கம்பெனி வந்து பெருசா மாறாதீங்க. இருக்கிற கம்பெனியிலேயே வந்து குப்பை கொட்டை பாருங்க, அப்புறம் வந்து மாத்திக்கொள்ளலாம், பிரச்சனை கிடையாது. ஆகவே எல்லா விஷயத்திலையும் குடும்ப அளவுல நீங்க தனிப்பட்ட முறையில கவனமாக இருங்க. சரிங்களா? விவசாயிகளை பொறுத்தளவுல உங்களுக்கு நோய் நொடி எல்லாம் தாக்கும், பயிர்களை வந்து நோய்கள் தாக்கும், மகசூல் குறையறதுக்கு ஒரு சிலருக்கு ஜாதகத்தினுடைய அதாவது தசாபுக்தி, மகாதசை எப்படி இருக்கிறது, புக்தி எப்படி இருக்கிறத பொறுத்து சில விஷயங்கள் மீன ராசிக்கும் அந்த சிம்ம ராசி சொன்ன இல்லையா, அதுக்கும் மாறக்கூடியதாக இருக்கும் தசாபுக்தியை வச்சு ஜாதக அடிப்படையில். இப்ப நான் சொல்றது பொதுவானது. அப்ப இந்த பொது பலன்களை வந்து பார்க்கும்போது விவசாயிகளுக்கும் பாதிப்பைத்தான் இங்க வந்து கொடுக்கும். என்னை பொறுத்தவரை வந்து ஒரு 40% நன்மைகளும் 60% தீமைகளும் வரும். போட்ட பயிர்கள் முளைக்காமல் போகும், நோய்வாய்ப்படும், கருகிடும். மழை வெள்ளத்தால், மழை வெள்ளம் அடுத்த வருஷத்துல வந்து மழை வெள்ளம் நிறைய இருக்குது, வெள்ளத்தால வந்து பாதிக்கப்படும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் 2026 உங்களுக்கு மைனஸா தான் போக போகுது. அரசியல்வாதிகளை பொறுத்தளவுல ரொம்ப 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 கவனமாக இருக்கணும், உஷாரா இருக்கணும். உங்களை முதுகுல குத்துறதுக்கு ரெடியா இருப்பாங்க. யாருக்கிட்டையும் உங்களுடைய ரகசியங்களை சொல்லாதீங்க மீனராசி அன்பர்களே. உங்களுக்கு ஒரு பதவி போட்டிருக்கிறாங்க, ஏதோ ஒரு பொறுப்பு கொடுத்துருக்குறாங்கன்னா உடனே எல்லாருக்கும் அதை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஏகோபித்த ஒரு இதுல வந்து ஒரு ஆணவத்துல இல்ல ஒரு பேராசையில எனக்கு இப்படி கிடைச்சிருச்சு அப்படி கிடைச்சிருச்சுன்னு பேசாதீங்க. அந்த திஷ்டியானது உங்களை அழிச்சிடும். டைம் சரியில்லை. ஆகவே எல்லாத்தையும் அடக்கி வாசிங்க. ஒரு பெரிய பதவி போட்டா கூட எல்லாரும் ஓடி வருவாங்க, என்னப்பா பதவி? ஆமாப்பா, ஏதோ நம்ம செஞ்ச சேவைகளை பார்த்து ஏதோ ஒரு சின்ன பதவி போட்டிருக்காங்க. என்னது சின்ன பதவியா, பெரிய பதவியாச்சே. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, ஏதோ மக்களுக்கு சேவை செய்யணும். இப்படி பேசி பழகணும். இப்படி பேசி பழகினால் நிச்சயமாக உங்களுக்கு மகத்தான நன்மைகள் உங்களுக்கு அரசியல்ல கிடைக்கும். வார்த்தைகள்ல தான் அத்தனையுமே இருக்கும். மாணவ செல்வங்களே, போராட்டமான காலம்.
நிறைய வந்து எதிர்பார்த்து படிச்சுட்டு போற விஷயங்கள் எல்லாம் கடைசி நேரத்தில் மறந்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இந்த மேச ராசிக்கும் இந்த மீன ராசிக்கும் அந்த பிரச்சனைகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா படித்துட்டு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிடுவீங்க, மறந்து போயிடும். அப்ப ஆழமா அதிகாலையில எந்திரிச்சு 4ல இருந்து 6 மணி வரைக்கும் எக்ஸாம் டைம்ல வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. அந்தந்த சப்ஜெக்டை அந்த குறிப்பிட்ட லீவு காலங்களில் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க, நிச்சயமா நல்லா இருக்கும். சரிங்களா? மாணவ செல்வங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஆக மொத்தத்துல மீனராசி அன்பர்கள் மிக கவனமாக, நிதானமாக, பொறுமையோடு ஒவ்வொரு விஷயத்தையும் புரிந்துணர்வோடு செய்யணும். டென்ஷன் ஆகக்கூடாது. டென்ஷன் ஆகாம முடிவெடுக்கணும். ஆகவே உங்களுடைய வாழ்விலும் வெற்றி கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல நான் வணங்குகின்ற மகாசக்தி அம்மனை வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பு நண்பர்களே, மேசத்தில் இருந்து மீனம் வரைக்கும் நாம வந்து 2026ஆம் ஆண்டிற்கான ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்த வீடியோ தேர்தல் வரப்போகுது இல்லையா? தேர்தல் கணிப்பெல்லாம் சொல்லலைங்கண்ணா. சில விஷயங்கள் ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கும் தேவையான விஷயங்கள் நான் வந்து சொல்ல போறேன். அந்த சில விஷயங்கள் அதே நேரத்தில் வந்து அருள்வாக்கினால் வந்து அம்மனால் கொடுக்கப்பட்ட சில விஷயங்களையும் நான் தெளிவுபடுத்தி கொண்டு அம்மனிடம் கேட்டுக்கொண்டு அதை உங்களுக்கு தனி வீடியோவாக போக போகிறேன். அந்த அரசியல் இருக்கின்ற நண்பர்கள் அதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். தெளிவான விளக்கம் அதில் ஒரு 15 நிமிடமாவது உங்களுக்கு விளக்கம் கொடுப்பேன். ஆகவே 2026ஆம் ஆண்டு எல்லோருக்கும் வளமான நலமான ஆண்டாக இருக்க வேண்டும் என்று தெய்வத்தை பிரார்த்திக்கின்றேன். நன்றி.